இன்னொரு மூட பழக்கம், அது என்ன? கணவன் இறந்தா மனைவி இத்தா இருக்கணும். அது மார்க்கம் சொல்லக்கூடிய ஒண்ணுதான். திருமறை குர்ஆன்லையும் அல்லாஹ் அதை வலியுறுத்தி சொல்லி காட்டுகிறான். எந்த வல்லதீன யுதோஃபோன மின்கும், உங்களிலே யார் கணவனை இழந்து விட்டார்களோ அந்த பெண்கள் எத்தரப்பஸ்ன 4 மாதம் 10 நாட்கள் அவர்கள் காத்து இருக்கட்டும். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், ஒரு கணவன் இறந்து விட்டால் அந்த கணவனுடைய மனைவி இத்தா காலமாக 4 மாசம் 10 நாள் இத்தா இருக்கட்டும், காத்திருப்பு காலத்தில் இருக்கட்டும், மறுமணம் செய்ய வேண்டாம், அலங்கரித்துக் கொள்ள வேண்டாம். இது அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனம். நாம பாரம்பரியமாக இந்த வசனத்தை கடைபிடிக்க தான் செய்கிறோம். இத்தா இருக்கிறோம், கணவன் இறந்து விட்டால் உடனே வெளியில ஓடிடுறது இல்லை, இத்தா இருக்கணும், சரிதான். ஆனால் இந்த இத்தா என்ற முறை நபி அவர்கள் காட்டி தந்த அடிப்படையில் இருக்கிறதா, மார்க்கம் காட்டி தந்த அடிப்படையில் இருக்கிறதா, அல்லது வேறு மதங்கள் அவங்க சொல்லி தந்த அடிப்படையில் இருக்கிறதா? 4 மாசம் 10 நாள் காத்திருக்கணும். எப்படி இருக்கிறோம்? ஒரு பெண்ணு கணவனை இழந்து விட்டால் என்றால் வீட்டுக்குள்ள தனி அறையில இருட்டில பூட்டி வச்சிடணும். ஆண்களுடைய சப்தத்தை கூட கேட்கக்கூடாது. எங்க ஊர்ல இன்னொரு பழக்கம் இருக்குது, ஆண்களுடைய சப்தம் மட்டும் இல்லை, வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தைய கூட அந்த சப்தத்தை கேட்டக்கூடாதான். அது என்னடா வயிற்றுல உள்ள குழந்தை எப்படி கேட்கும் அப்படியே யோசிக்க கூடாது. அதுக்காண்டி ஒரு சட்டத்தை போட்டு வச்சிருப்பாங்க. என்ன சட்டம்? ஒரு பெண்ணை இத்தா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா கர்ப்பிணி போய் அந்த இத்தால இருக்கக்கூடிய பெண்ணை பார்க்க கூடாதான். ஏன்பா பார்க்க கூடாது? இத்தால இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை, அறையில இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை இன்னொரு கர்ப்பிணியான ஒரு பெண்ணு பார்க்க கூடாதான். ஏன் பார்க்க கூடாதுன்னு கேட்டா, அந்த கர்ப்பிணி உடைய வயிற்றுல ஒரு ஆம்பளை பிள்ளை இருந்துட்டா, கர்ப்பிணி உடைய வயிற்றுல ஆண் குழந்தை இருந்துட்டா, அந்த ஆண் குழந்தைய இவங்க பாத்திரக்கூடாதுல. அட வெளியிலையும் பார்க்க கூடாதான், திரைக்கு உள்ளேயும் பார்க்க கூடாதான். அந்நிய ஆணை அந்த அளவுக்கு பார்க்காம இவங்க சுத்தபத்தமா உள்ள இருக்கணுமா? சில ஊர்களில் இன்னொரு சட்டம் வச்சிருக்கிறாங்க. அது என்ன சட்டம்? பொதுவாக எந்த தெருவாக இருந்தாலும் வியாபாரிகள் அவன் கூவி கூவி வியாபாரம் பண்ணுவான், சத்தம் போட்டுட்டே போவான். கத்தரிக்காய், வெண்டைங்க, பிளாஸ்டிக் பாத்திரம் இப்படி சத்தம் போடுவான்ல. இதான் வீடு வந்துருச்சுன்னு வைங்களேன், அக்கம் பக்கத்து பொம்பளை எல்லாம் சொல்லுவாங்க, சத்தம் போடாத, அங்க போய் சத்தம் போடு, நீ வியாபாரம் தான் பண்ற, இருந்தாலும் நீ சத்தம் போடாத. ஏன்? ஆம்பளை உள்ள இத்தாவில் ஒரு பொம்பளை இருக்கிறா, ஏன்னா அன்னி ஆணுடைய சப்தத்தை அந்த பெண்ணு காட்டக்கூடாதான். எவ்வளவு கொடுமை!
எவ்வளவு பெரிய மோசடித்தனம் இது! எங்க இருக்குது? மார்க்கத்தில் இருக்குதா? பிற மதத்தில் இருக்குது. கணவனை இழந்து விட்டால் அந்த பெண்ணை உடன்கட்டை ஏற வேண்டும். இன்றைக்கும் ராஜஸ்தான்ல அது போன்ற கொடூரங்கள் நடக்கிறது. இஸ்லாத்தில் அது உண்டா? கணவன் இறந்துட்டா இது போன்ற ஒரு நிலையை ஒரு பெண்ணு கடைபிடிக்க வேண்டும் என்று அல்லாஹ்வோ ரசூலோ எங்கேயும் சொன்னாங்களா? எவ்வளவு பெரிய கொடுமை! கணவனை இழந்து விட்டால் அந்த பெண்ணு கைப்பெண். எனவே நல்ல சேலையை உடுத்துடக்கூடாது, வெள்ளை சேலை தான் உடுக்கணும். வெள்ளை சேலையை உடுத்துட்டு தான் வெளியே வரலாம். அடையாளமாக கணவன் இல்லாத பெண்ணு என்பதை காட்டக்கூடிய விதமாக இன்றைக்கும் பிற மதத்தவர்கள் இதை கடைபிடிக்கிறார்கள். நம்மளையும் ஒன்று ரெண்டு பேரும் கடைபிடிக்கணும். ரசூலா என்ன சொன்னாங்க? இத்தாவுடைய காலம்னா என்ன? 4 மாசம் 10 நாள் காத்திருப்பு காலம் என்றால் என்ன? மறுமணம் செய்யக்கூடாது, அலங்காரம் செய்யக்கூடாது, இவ்வளவுதான். ஒரு பெண்ணு இத்தாவுடைய காலகட்டத்தில் அவங்க செய்யக்கூடாத தடை செய்யப்பட்ட ஒன்று என்ன? அலங்காரம் பண்ணக்கூடாது, மறுமணம் செய்யக்கூடாது, இதுதான். இதை தாண்டி ஒரு பெண்ணு சராசரி ஒரு பெண்ணு எப்படியெல்லாம் நடப்பார்களோ அப்படியெல்லாம் நடந்து கொள்ளலாம். மார்க்கம் அவங்களுக்கு அனுமதிக்கிறது. சம்பாத்தியம் பண்ணணுமா, தொழில் பண்ணணுமா, வியாபாரம் செய்யணுமா, கொடுக்கல் வாங்கல் வைக்கணுமா, எல்லாமே செய்யலாம். ஆனா அவங்க செய்யக்கூடாத ஒன்று மறுமணம் செய்ய, இதுதானே. இதை தாண்டி அல்லாஹ் ரசூலோ வேற என்ன கட்டுப்பாடை விதித்தார்கள்? செய்திகளை காட்ட முடியுமா? ஆதாரப்பூர்வமான தகவல்களை நீங்க சொல்ல முடியுமா? உங்கள்கிட்ட கேட்பதா இருந்தா ஏதோ பாட்டிமார்கள் சொன்ன கதைகளை வேண்டுமானால் ஆதாரமா உங்களால் காட்ட முடியுமே தவிர உண்மையான வஹி செய்தியில இருந்து இஸ்லாத்துல இருந்து உங்களால் காட்டவே முடியாது. யதார்த்தமான நிலை. அப்ப இது போன்ற இன்னும் சொல்ல போனா இதை பார்க்கறதுனால தான் நிறைய பேர் இஸ்லாத்துக்கு வரல. நம்மள்ட்ட என்ன கொடுமைகள் இருக்கிறதோ, மூட பழக்க வழக்கங்கள் இருக்குதோ, அத்தனையும் முஸ்லீம்கள்ட்ட இருக்குது. எல்லாத்தையும் அதே மாதிரி செய்யறாங்க. இப்ப எங்கப்பா நான் அங்க வரணும்? இந்த படியை தாண்டி அங்க வருவதா இருந்தால் வித்தியாசம் இருக்கணும், விவரங்கள் இருக்கணும், அறிவுக்கு பொருத்தமானதா இருக்கணும். இங்க நடக்கிற மாதிரி அங்கே நடக்கிறது என்றால் ரெண்டும் ஒண்ணு தானே. அதனாலதான் நிறைய பேர் நம்முடைய மார்க்கத்தை தவறாக விளங்குகிறார்கள், தப்பும் தவறுமாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். மிக கடுமையாக இஸ்லாமிய மார்க்கத்தை அவர்கள் குற்றம் சொல்வதற்கும் குறை கண்டுபிடிப்பதற்கும் நம்மள்ட்ட இருக்கக்கூடிய இந்த மூட பழக்கம் தான். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதரும் இஸ்லாமிய மார்க்கமும் இதை ஒரு காலத்திலே அனுமதிக்கல. மூட பழக்க வழக்கங்களை எங்கேயுமே அவங்க அனுமதிக்கல. எல்லாத்தையும் தூக்கி போட்டு மிதித்தார்கள்.
இஸ்லாத்தை நீங்கள் எங்க புரட்டி பார்த்தாலும் இந்த மூட பழக்க வழக்கத்துக்கு ஆதரவாக அல்லது அதை ஆதரிக்கக்கூடிய விதமாக ஒரு வார்த்தை கூட இருக்காது. நாம தான் அதை கடைபிடிக்கிறோம். அதனால உண்மையான இந்த மார்க்கத்தை நாம பின்பற்றுவோம். வஹி செய்தி மாத்திரம்தான் இஸ்லாம். அந்த குர்ஆனும் ஆதாரபூர்வமான ஹதீஸும் மாத்திரம்தான் மார்க்கம். இதுக்கு நீங்க வாங்க. இந்த வழிமுறைகளுக்கு நீங்கள் வந்து விட்டீர்கள் என்றால் இங்கே மூட பழக்கம் இருக்காது, கிறுக்குத்தனங்கள் இருக்காது, முட்டாள்தனங்கள் இருக்காது, ஆபாசங்கள் இருக்காது, அசிங்கங்கள் இருக்காது. அறிவார்ந்த செயல்பாடுகள் மட்டும்தான் இருக்கும். இந்த அறிவார்ந்த செயல்பாட்டுக்கு அத்தனை பேர் வாருங்கள். இஸ்லாம் தான் மேலோங்கும், உலகத்தை இந்த இஸ்லாம் ஆட்சி புரியும் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில்.